ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். ASTRO LIFE TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 4/3/2024 10/3/2024 வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்கள்ன்றதை பார்ப்போம். அதற்கு முன்னாடி இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன, இந்த வாரத்தில் வரும் விசேஷ நாட்கள் என்ன, இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்ன்றது பார்ப்போம். முதல்ல கோல்சாரம். இந்த வாரத்தில் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான், ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில கேது பகவான், மகரத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன், கும்பத்தில் சனி மற்றும் சூரியன், மீனத்தில் ராகு மற்றும் புதன். இந்த வாரத்தில் 8/3/2024 அன்னைக்கு சுக்கிர பகவான் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போறார். அது ஒரு பெயர்ச்சி நடக்கிறது. இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான், அதாவது மனோகாரகன், விருச்சிக ராசி கேட்ட நட்சத்திரத்திலிருந்து, அதாவது விருச்சிக ராசியில் கேட்ட நட்சத்திரத்தில் கார்த்தால ஒரு 11:30 மணி வரலும் 4ஆம் தேதி இருக்கார். அதற்கு பிறகு மூல நட்சத்திரம் போறார். பூரட்டாதி நட்சத்திரம் மீன ராசி வரலும் போறார். அதாவது ஞாயிற்றுக்கிழமை ராத்திரி ஒரு 3:30 மணி வரலும் இருக்கு. அப்போ வந்து சந்திர பகவான் மீன ராசி வரலும் போயிடுறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது 5ஆம் தேதி அன்னைக்கு வாஸ்து நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வாஸ்து நாள், வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் 9:42 காத்தாலிருந்து 11:40 11:12 வரலும் 1.5 மணி நேரம் வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள். இந்த காலகட்டத்தில் வந்து அந்த மனையடி இது பண்ணுறது, வாசக்கால் வைக்கிறது, புதுசாக வந்து இடம் வாங்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நிச்சயமாக பண்ணலாம். எந்த ஒரு தோஷமும் கிடையாது. அதாவது வார தோஷம், கிழமை தோஷம், அதை தவிர வந்து ராகு காலம், யமகண்டம், எந்த ஒரு விஷயத்தையும் பார்க்க வேண்டாம். வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாளில் எந்த ஒரு தோஷமும் கிடையாது, சந்தோஷம் மட்டுமே மிச்சம் அப்படின்றத சொல்கிறோம். இதில் எது ரொம்ப முக்கியமான நேரம் அப்படின்னா வாஸ்து புருஷன் கண் விழிக்கக்கூடிய காலமான 1.5 மணி நேரத்தை, அதாவது 90 நிமிஷத்தை 18 18 நிமிஷமாக 5 விஷயமாக பிரிச்சுக்கிறான். அவர் அதாவது கண் விழித்து முகம் கழுவி இதை பண்ணுறதுக்கு முதல் 18 நிமிஷம், குளித்து வரக்கூடியது ரெண்டாவது 18 நிமிஷம், மூன்றாவது 18 நிமிஷம் கடவுளை வேண்டுவது, அதாவது ஆண்டவனுக்கு பிரார்த்தனை பண்ணுறது, அதை தவிர பூஜை பண்ணக்கூடிய காலகட்டம். அதற்கு பிறகு சாப்பாடு, அதாவது அவர் சாப்பிடக்கூடிய காலகட்டமான 18 நிமிஷமும், தாம்பூலம் தரிக்கிறது கடைசி 18 நிமிஷமும் வைக்கிறார். இந்த பொதுவாகவே இந்த சாப்பிட்ற நேரம் தாம்பூலம் தரிக்கக்கூடிய நேரமான கடைசி 36 நிமிஷம் அது வந்து மிகவும் ஏற்றமான காலகட்டம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த காலகட்டத்தில் எந்த ஒரு ப்ராஜெக்ட்ஸ், அதாவது பிக் பில்டர்ஸாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் எந்த ஒரு ப்ராஜெக்ட்ஸை நீங்கள் ஆரம்பிச்சீங்கனாலும் அவசியமாக நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
சரி, இந்த வாரம் பார்த்தாலேனால் 6ஆம் தேதி அன்னைக்கு வந்து ஏகாதசி, வைணவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஏற்றமான காலம். வைணவர்கள் வந்து உபவாசம் இருக்கக்கூடிய ஒரு முழு நாள் உபவாசம் இருக்கக்கூடிய காலகட்டமாக சொல்லக்கூடியது. இதில் வந்து அதாவது சீனியர் சிட்டிசன்ஸ், இந்த கர்ப்பிணி பெண்கள் இவாளுக்கெல்லாம் வந்து சம் எக்ஸப்ஷன்ஸ் இருக்குது. முடிந்தவரை வந்து இந்த அரிசியை வறுத்துட்டு சொஜ்ஜின்னு போட்டு சாப்பிடுவா. அந்த மாதிரி பொதுவாகவே இந்த நாள் முழுக்க வந்து அந்த இது சகஸ்ரநாமம் இந்த மாதிரியான பாராயணங்கள் பண்ணும்பொழுது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்றத சொல்கிறோம். 8ஆம் தேதி என்னைக்கு பார்த்தேன்னா பிரதோஷ காலம். சாயந்தரம் வந்து ஒரு 5:45லேருந்து 6:15 வரலும் எல்லா சிவன் கோயில்லையும் பார்த்தேன்னா பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது. சிவபகவானுக்கு ஒரு பெரிய ஆர்த்தி எடுப்பாள். இந்த அன்னைக்கு நார்மலாகவே இந்த பிரதோஷத்தை கார்த்தாலேருந்து விரதம் இருந்து சாயந்தரம் இந்த விரதத்தை இந்த பிரதோஷத்தினுடைய ஆரத்தியை பார்த்து சேவிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த பிரதோஷ விரதத்தை முடித்து அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு முடிக்கிறதன் மூலியமாக அவர்கள் நினைத்த காரியம் எல்லாமே வெற்றிகரமாக முடியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். அது தவிர கஷ்டங்களில் இருக்கிற வாழ்க்கை எல்லா கஷ்டங்களும் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் அமாவாசை, அதுவும் வந்து 9ஆம் தேதி என்னைக்கு பார்த்தாங்கன்னா போதாயன அமாவாசைன்னு போட்டிருக்கும். போதாயன அமாவாசைன்னு என்ன அப்படின்னா, அந்த அமாவாசை திதி சாயந்தரத்தில் வரும். அதாவது கிட்டத்தட்ட ஒரு 5:30 6 மணிக்கு, 5:30 மணி 5:45 மணிக்கு சூரியன் அஸ்தமனம் காலத்தில் வந்துடும். அதனால் போதாயன அமாவாசைன்னு சொல்கிறது. 10ஆம் தேதி அன்னைக்கு தான் வந்து சர்வ அமாவாசை. கார்த்தால சூரியன் உதிக்கும் பொழுதே அமாவாசை காலமாக இருக்கும், திதியாக இருக்கும். முதல் நாள் வந்து அமாவாசை திதி ஆரம்பித்தாலும் அடுத்த நாள் சூரிய உதயத்தை வச்சு தான் அமாவாசை பண்ண முடியும். மாசி மாசத்தினுடைய அமாவாசை பிதர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்ய வேண்டியது கடமை. இது வந்து தாய் தந்தையர் இல்லாதவர்கள் கண்டிப்பாக அவர்களுக்கு உண்டான கர்மாக்களை செய்ய வேண்டியது நிச்சயமாக உண்டு, கண்டிப்பாக பண்ணணும். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தாலேயானால் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்ம ராசி வரலும் சந்திராஷ்டம காலம் போகிறது இந்த வாரத்தில். இதன் மூலியமாக சந்திர பகவான் மனோகாரகன் 8ஆம் இடத்தில் மறைந்து இருக்கக்கூடிய காலம்ன்றதுனால சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் முடிஞ்சதுன்னா பக்கத்தில் இருக்கிற கோவிலில் வந்து வெள்ளை அரளி செடி, அது வந்து ஒரு 2 செடி வாங்கி தானமாக கொடுத்து அது ஒழுங்காக நல்லபடியாக வளர்கிறதுக்கு உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்க. தண்ணி பாய்ச்சறதோ, தண்ணி கொஞ்சம் டெய்லி கொண்டு போய் கொட்டிட்டு வர்றது, அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணிகிட்டே வாங்கும். உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நீங்கும். சரி, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு என்கிட்ட வந்து அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் எடுக்கணும்னு விரும்புனீங்கன்னா உங்களுடைய நான் என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கு. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன். உங்களுடைய Date, time, place of birth, name, parents name இதெல்லாம் அனுப்பிச்சேனால் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கா, அதாவது சந்திரன் ராசி சந்தி, சந்திரன் இருக்கக்கூடிய பாத சந்தி இருக்கா, அதை தவிர சந்திரனுக்கு அந்த லக்ன சந்தி இருக்கா, என்ன தசை நடக்கிறது, புக்தி நடக்கிறது, அந்தரம் சூக்ஷ்மம் என்ன நடக்கிறது அப்படின்றதையும் பார்த்து, இப்போ இருக்கக்கூடிய கோச்சாரத்தில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றதையும் பார்த்து, உங்களுக்கு உண்டான எளிய பலன் என்ன அப்படின்றதையும் பார்த்து, பரிகாரங்கள் என்ன எளிய பண்ண முடியும் அப்படின்றதையும் சொல்கிறேன். அதற்குண்டான கட்டணம் என்னன்றதையும் நான் சொல்கிறேன். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசிக்காக 4/3/2024 10/3/2024 வரை உண்டான வாரத்திற்கு என்ன பலன்னு பார்க்கலாம். மேஷம், அஸ்வினி பரணி கிருத்திகை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி செவ்வாய் பகவான் ராசிக்கு 10ஆம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம். சுக்கிர பகவானோட சேர்ந்திருக்கார். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா 4/3/2024 10/3/2024 வரலும் உண்டான வாரத்தில் உங்களுடைய ராசியிலேயே குரு பகவான் 9ஆம் அதிபதி இருக்கிறதும், உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல ராசிநாதன் உச்சம் பெற்றிருக்கிறதுனால தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. மிகுந்த ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். புதிய தொழில் அமையக்கூடிய காலகட்டம். அதுவும் மருத்துவ பணி, மருத்துவம் சார்ந்த பணிகள், மெடிக்கல் இந்த இது அதாவது மெடிக்கல் இந்த டேப்லெட்ஸ் அதெல்லாம் விற்கிறவங்க, அதை தவிர வந்து மெடிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் விற்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர வந்து இந்த டெஸ்டிங் லேப்ஸ் வச்சுருக்கவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதை தவிர வந்து சமையல் கலை வல்லுநர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த வாரத்தில் அமைய போகிறது. இந்த வாரத்தில் 11ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதும், சூரியனோட சேர்ந்து தனித்து அதாவது சனி பகவான் இருக்கிறதுனால சிறு சிறு பிரச்சனைகள் கான்ட்ரவர்ஷியலாக இருக்கக்கூடிய காலகட்டம். தந்தைக்கும் உங்களுக்கும் சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். உங்களுக்கும் உங்களுடைய குழந்தைக்கும் சிறு சிறு பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 5ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அதாவது 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் வந்து 11ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம். இருந்தாலும் சனி பகவானோட சேர்ந்து இருக்கிறதுனால குழந்தைகளுடைய உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா 12ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதும், 6ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதும், புத பகவான் 6ஆம் அதிபதி வந்து 12ஆம் இடத்துல இருக்கிறதும் பெரிய விசேஷம். இதன் மூலியமாக நீச்சப்பட்டு போன புத பகவான் 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து திடீர் வெளிநாடு யோகம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சம்பந்தமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம். உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல வந்து சந்திர பகவான் இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். கார்த்தால ஒரு 11:30 மணி வரலும் இருக்கார். சந்திராஷ்டம காலம், அதனால் புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம். அதற்கு பிறகு 4ஆம் தேதி கார்த்தால ஒரு 11:30 மணியிலிருந்து 6ஆம் தேதி மாலை ஒரு 4:30 மணி வரலும் பார்த்தாலேயானால் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். குரு சந்திர யோகம் அமைகிறது. 4ஆம் அதிபதி 5ஆம் ஒரு 9ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம்.
தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. குருவின் பார்வையில் இருக்கிறதுனால சந்திர பகவான் வந்து சுபத்துவம் அடையிறது பெரிய ஏற்றம். புதிய வீடு மனைக்கு வந்து அட்வான்ஸ் கொடுக்கக்கூடிய காலகட்டம். தாயின் உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 10ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அது வந்து 6ஆம் தேதி சாயந்தரம் ஒரு 4:30 மணியிலிருந்து 8ஆம் தேதி ராத்திரி ஒரு 9:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டம் 8ஆம் தேதி ராத்திரி ஒரு 7:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் 10ஆம் இடத்துல ராசிநாதனோட செவ்வாயோட சேர்ந்து இருக்கக்கூடியதாக இருக்கிறது. சந்திரமங்கல யோகம் ஏறுது. ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். திடீரென்று ஒரு பெரிய ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. ரியல் எஸ்டேட் தொழிலில் ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உங்களுக்கு இந்த வாரத்தில் இருக்குது. புதுசாக ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவீங்க, கவலைப்படவே தேவையில்லை. எல்லா விஷயங்களும் கம்ஃபர்டபுளாக உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 11ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அது வந்து 8ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி இரவு ஒரு 9:30 மணி வரலும் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கார். இந்த காலகட்டத்தில் சூரியன் சந்திரன் மற்றும் அதாவது சூரியன் சந்திரன் மற்றும் சுக்கிர பகவானோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். சந்திர பகவான் ஒளி அதிகமாக, அதாவது அமாவாசை யோகமாக இருந்தாலும் சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். சூரியன் சந்திரன் சனி சுக்கிரன் 4 கிரகங்கள் இருக்குது. 11ஆம் இடம் அதிகமாக வலுப்பெற்று போகிறது. தாயாரின் மூலியமாக திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் நிச்சயமாக இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடும். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல சந்திர பகவான் 10ஆம் தேதி ராத்திரி ஒரு 9:45 போகிறார். ராகு புதன் சந்திரன் இந்த 3 கிரகங்களும் இருக்கக்கூடிய காலகட்டம். 4ஆம் அதிபதியும் 6ஆம் அதிபதியும் சேர்ந்து 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால படிக்கிறதுக்காக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. பொதுவாகவே இந்த வாரத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கும். எல்லா விதமான தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்கள் திருமண யோகம் கிடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. அது தவிர வந்து குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பிராப்தினா சூரிய பகவான் 5ஆம் அதிபதி சனியோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம்னா கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா அபார்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மொத்தமாக இந்த வாரத்தில் பார்த்தேனால் மேஷராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமான காலமாக இருக்குது. இந்த வாரம் வந்து உங்களுக்கு எல்லா விதமான வெற்றியும் வரக்கூடிய வாரமாக இருக்குது. அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். வடபழனி முருகன் கோயில் போயிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுடைய இந்த வாரம் வந்து ஒரு வெற்றிகரமான வாரமாக இருக்கும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.